Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to three six nine tarot in Tamil. So next week coming week எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? கொஞ்சம் கார்ட்ஸு மெசேஜஸ் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்க்கலாம். Wow, four of wands. கண்டிப்பாக வந்து கம்மிங் வீக்கில் வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஏதோ ஒரு செலப்ரேஷன் இருக்கலாம், ஒரு நியூ ப்ரப்போசல் வரலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் கமிட்மெண்ட்டில் முடிய வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு செலிப்ரேஷன், இல்லை நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லை நீங்கள் புதுசாக உங்கள் வீட்டில் ஏதோ செலிப்ரேட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதர்வைஸ் உங்கள் ஹார்ட் ஒர்க் சின்சியர் எஃபர்ட்டுக்கான ஒரு ரிசல்ட்டு வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு திருப்தி இருக்க போகுது. ஓகேவா? அண்ட் நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட் வந்துட்டு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு டேவாக இருக்கும். ஸோ சில பேர் வந்து புதுசாக வீடு வாங்கலாம், சில பேருக்கு வந்து குழந்தை பிறக்கும் வாக்கி பாக்கியம் இருக்குது. ஸோ அடுத்த மெசேஜ் என்ன பார்த்தோன்னா, நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ். தூங்காமல் கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணலாம். ஸோ மண்டே டியூஸ்டே அப்படின்ற மீனிங்கில் நான் எடுத்துருக்கிறேன், முன்ன பின்ன இருக்கலாம். ஓகே, இது மண்டே உங்களுக்கான ஒரு செலப்ரேஷன், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கக்கூடிய ஒரு டேவாக தெரியுது. டியூஸ்டே அதிகமாக நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஒவ்வொரு தூங்காமல் ரொம்ப யோசிக்கலாம். ஸோ அது வந்து உங்கள் மேலே நீங்கள் ஒரு கடினத்தன்மையை காட்டிக்கிறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அதனால் நீங்கள் பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணுங்கள். தேவையில்லாமல் வந்துட்டு எதிர்மறை எண்ணங்களை வந்துட்டு வாழ்த்துக்க தேவையில்லை. Because நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு நல்ல சொல்யூஷன் வந்துட்டு பிரபஞ்சம் வந்து தரும், ரைட்? ஸோ உங்களுடைய ப்ராப்ளமை வந்து ஏஞ்சல்ஸ்கிட்ட விட்டுருங்க. தூங்காமல் அந்தளவுக்கு கஷ்டப்பட வேண்டாம். ஓகேவா? உங்கள் சேல் லைஃப்பில் உள்ள சேலஞ்சை நினச்சி ஸோ அதை வந்து ஏஞ்சல்ஸ்கிட்ட வந்து விட்டுருங்க. உங்களுக்கான ஒரு செலிப்ரேஷன் இருக்கும். பாருங்கள், டென் ஆஃப் கப்ஸ் வந்துடுச்சா? வெனஸ்டே அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அகெயின் ஒரு கமிட்மெண்ட்டு, ஃபேமிலியோட ஒரு ஹாப்பினஸ்ஸு, மன நிறைவு, இல்லை ஒரு ஃபேமிலியை கெட் டுகெதர் மீட் பண்ணலாம், இல்லை நியூ ப்ரப்போசல் வரலாம். ஓகேவா? அண்டு உங்களுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி அமையக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. ரொம்ப ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு இணக்கத்தோட, ஒரு அன்போட ஹாப்பியாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்ஃபியராக இருக்கும். சில சில நேரங்களில் மன்னிப்பு தேவைப்படலாம். ஸோ மன்னிச்சு விட்டுருங்க. ஸோ that ஒரு ஹாப்பினஸ் வந்து வரும், ஒரு புரிதல், அப்புறம் ஒரு மற்றவங்கள புரிஞ்சுக்கிறது, ரொம்ப அன்பாக இருக்கிறது. டென் ஆஃப் கப்ஸ் அதுதான். ஓகேவா? ஸோ அன்கண்டிஷ்னல் லவ் வந்துட்டு நீங்களும் கொடுப்பீங்க. ஓகே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும் அப்படின்னு பார்க்க முடியுது. தேர்ஸ்டே அப்படின்னு பார்க்கும்போது வாவ், சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். உங்களுக்கான உதவி கிடைக்கலாம், இல்லை நீங்கள் யாருக்கும் உதவி செய்யலாம், சம் சேரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு கிஃப்ட் ஏதோ ஹெல்ப் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ரைட்? ஸோ அதை வந்து ரொம்ப பணிவாகவும் ஒரு நன்றி உணர்வோடும் நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வாலண்டியராக நீங்கள் சேரிட்டபிள் சேரிட்டிஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான டொனேஷன் கொடுக்குறது அந்த மாதிரி அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவி வந்து நாளைக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு விஷயமாகவும் அமையும் அப்படின்னும் பார்க்க முடியுது. ஃப்ரைடே அப்படின்னு எடுத்தோன்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், இதுவும் அதே தான், ஒரே இணக்கம் தான். சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு இணக்கத்தோடு இருக்க போகிறீங்க. சில பேருக்கு ரீயூனியன் அப்படின்னும் பார்க்க முடியுது, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா. சில பேருக்கு உங்களுடைய மெமரிஸ் ஓவராக வந்துட்டு உங்களை சைல்டுஹுட்டு மெமரிஸு, இல்லைன்னா யாராவது ஒரு பழைய ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு அவங்க மெமரிஸ் வரலாம். இல்லை உங்கள் பர்ஸ் நீங்கள் விரும்பக்கூடிய ஒருத்தருடைய மெமரிஸ் உங்களுக்கு வரலாம். இல்லை உங்களுடைய சைல்டுஹுட்டு அதே கூட நீங்கள் யோசித்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத ஒருத்தர் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு வரும். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், ரொம்ப வருஷங்கள் ஆயிருக்கலாம் அவங்கள மீட் பண்ணி. அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு சிலர் அவங்கள மீட் பண்ணலாம், சிலருக்கு அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட் வரலாம், ஒரு மெசேஜ், ஒரு கால், அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விரும்புகிற மாதிரியான ஒரு ஒரு எமோஷ்னல் ஹாப்பினஸ் வந்து பார்க்க முடியும். ஓகே, ஸோ ஒரு சிலர் வந்து உங்கள் இன்னர் சைல்டோட நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. ஓகே, ஃப்ரைடே வரையும் பார்த்துருக்கோமா? Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. Ten of pen wands. அதிகமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கலாம், கொஞ்சம் பொறுப்புகள் அதிகம் வரலாம். அதை நீங்கள் போட்டு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களை சு உங்களால் உங்கள் உங்கள்கிட்டருந்து ஒர்க்கை யார்கிட்டயா ஷேர் பண்ண முடியும் அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக வந்து ஷேர் பண்ணலாம். ஓகேவா? அண்ட் உங்கள் லைஃபு, கரியர் லைஃப்பையும் பர்சனல் லைஃப்பையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியாமல் கொஞ்சம் திணற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற மாதிரி தெரியுது. ஓகே, அதனால் ரெண்டையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஏஞ்சல்ஸ். மற்றவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்குறதுக்கு நீங்கள் தயங்க வேண்டாம், தாராளமாக வந்து ஹெல்ப் கேளுங்க, உங்களுக்கு உங்களுக்கான ஹெல்ப் வந்து கிடைக்கும். ஸோ உங்களை வந்து டேக் கேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் நீங்களே உங்கள் ஸோ முதுகு மேலே தோள் மேலே போட்டு சுமக்க தேவையில்லை, ஓகே? நீங்கள் அந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேவா? So Sunday, wow, nine of cups. ம் ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற போகுது, உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ் இருக்க போகுது, ஒரு உங்கள் விஷ் ஃபுல்ஃபில் ஃபுல்ஃபில் ஆக போகுது. அதுதான் உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது, அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும். சில பேருக்கு மணி ரிலேட்டடாக கூட சப்போர்ட் கிடைக்கும், இமோஷ்னல் சப்போர்ட்டும் வந்துட்டு கிடைக்கும்னு பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் அன்வான்டாக வந்து கவலைப்பட்டு தூங்காமல் இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. டென் ஆஃப் கப்ஸ் இருக்குது, இது என்ன நைன் ஆஃப் கப்ஸ் இருக்குது, and nine of pentacles, six of cups, அது மாதிரி ஃபோர் ஆஃப் வான்ஸ் இருக்குது, ஓகே? ஸோ நீங்கள் எந்த விதமான ஒரீஸையும் வச்சுக்க தேவையில்ல. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு ஒரு குட் லக்கான ஒரு டேஸாக தான் இருக்கும், ஓகே? ஸோ உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு என்ஜாய் பண்ண பண்ணக்கூடிய ஒரு டே வீக்காக வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல்ஸ் வந்து சொல்கிறாங்க, ஓகேவா? உங்களுடைய கனவுகளும் உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும் அப்படின்னு பார்க்க முடியுது, okay? So wish you all the best. And ten டென்னு வந்து கமெண்ட்டில் வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்கான லைஃப்பில் ஒரு கம்ப்ளீஷன் வந்து வரப்போகுது, ஓகே? அண்டு சப்போஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் ஏற்படலாம். பிரேக்கப்பில் இருக்கீங்கன்னா ரீயூனியன் ஏற்படலாம், ரைட்? அது மாதிரி கரியர் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. கரியரோ ஜாபோ, ஓகே, அதுக்கான சப்போர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம், right? So I hope this may be helpful for you. Thank you for வாட்சிங். I'll meet in my next video. Take care. Bye bye.